எப்போ பார்த்தாலும் உனக்கு இதே வேலை தான், கர்மம். எப்போ பாரு வீடியோ தூக்கி நிற்கிறது தான்.
எப்போ பார்த்தாலும் என்னை திட்டிக்கிட்டே இருக்கியே, அது உனக்கு தெரியலையா?
உன்னை நான் திட்டா வேற யாராவது திட்டுவா?
அப்போ உன்னை அது மாதிரி நான் உன்னை திட்டாமல் வேற யார் திட்டுவா?
நீ திட்டலையே, ஃபோனில் தூக்கிட்டு நிற்கிற.
மாற்றி சொல்லிட்டேன், சாரி. சரி, இன்னைக்கு எதுக்கு வந்திருக்கீங்க அதை சொல்லுங்க.
ஓகே, இன்னைக்கு வந்து ஒரு சூப்பரான ஃபென்டாஸ்டிக்கான, இங்க பாருங்க, இப்போ நான் வேர் பண்ணியிருக்கேன் இந்த ஒரு அழகான பீகாக் டிசைன் 32 இன்ச். நிறைய பேர் லாங்காக தான் செயின் கேட்குறீங்க. எனக்கு வந்து நான் வந்து காலேஜில் ஒர்க் பண்ணுறேன், ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறேன், நான் டீச்சர் ட்ரைனிங் போகிறேன்க்கா, எனக்கு ஒரு நீட்டான ஒரு அழகான யூனிக்கான ஒரு கலெக்ஷன்லாம் கொண்டு வாங்கக்கா. நிறைய பேர் வேலை பார்க்குறவங்க, ஆஃபீஸ் ஒர்க் பண்ணுறவங்க எல்லாருமே யூனிக்கான கலெக்ஷன் ஒரே ஒரு பீஸில் இருக்க மாதிரி சூப்பராக கொண்டு வாங்கன்னு சொன்னவங்களுக்காகவே இந்த அழகான 2 பீஸ் இங்கே பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா வேல்மயிலே இப்போ நியூவாக நம்ம லான்ச் பண்ணியிருக்கோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா வேல்மயிலே உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க்கோட அவ்வளோ அழகாக இருக்குது. நிறையா ஸ்டாக் இருக்குது, வாங்கி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வேர் பண்ணுற கலெக்ஷன் தான் அப்படியே இது. எப்படி இருக்கலாமா?
பங்கம்.
பார்க்குறது எப்படி பார்வையாக இருக்கா? ஆனால் எவ்வளோ சிம்பிள் கலெக்ஷன், எவ்வளோ கிராண்டாக காமிக்குதுன்னு பார்த்தியா? உங்களுக்கு இந்த கலெக்ஷனில் எது வேணும்னாலும் சிங்கிள் சிங்கிள் பீஸ், இது மட்டும் வேணும்னாலுமே வாங்கிக்கலாம், இது மட்டும் வேணும்னாலுமே வாங்கிக்கலாம், இது மட்டும் வேணும்னாலுமே வாங்கிக்கலாம். சிங்கிள் சிங்கிள் பீஸாக வாங்கிக்கலாம். உங்களுக்கு ஹோலாக வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 150 ருபீஸ், 100 ருபீஸ் அந்த மாதிரி லெஸ் ஆகும். இந்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 32 இன்ச் வரும். இது பார்த்தீங்கன்னா 18 இன்ச் வரும். இயர்ரிங்ஸ் உங்களுக்கு அழகான ஒரு ஜிம்காஸ் கொடுத்துருக்கோம். வேணும்னா குயிக்காக ஆர்டர் பண்ணிக்கோங்க. பழைய நம்பருக்கு யாரும் மெசேஜ் பண்ணுறாங்க, 63 69 நம்பருக்கு மெசேஜ் பண்ணாதீங்க. இப்போ டிஸ்பிளே ஒரு நம்பர் இருக்குது, அந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. நம்ம குட்டீஸ், இந்த கலெக்ஷன் ரொம்ப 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 சூப்பராக இருக்குது. எனக்கு பர்சனலி ரொம்ப பிடிச்சிருக்கு.
சரி, மயிலில் ஒரு சைஸ் 18 இன்ச்சு மட்டும்தான் இருக்கா?
இல்லை, இதுலேயே பார்த்தீங்கன்னா வேற செயின் போட்டு உங்களுக்கு 26 இன்ச்லேயுமே நம்மகிட்ட அவைலபிள் இருக்கு. அது வேணும்னாலுமே நீங்கள் வாங்கிக்கலாம். ஆனால் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஐயோ அழகா இருக்கு.
ப்ராடாக இருக்குது செயின், ரொம்ப ப்ராடு.
ஒரு ஒரு உருண்டை செயின் மாதிரி இங்க பாருங்களேன். இதை கூட பாய்ஸ் கூட வேர் பண்ணிக்கலாம். இந்த செயின் மட்டும் எடுத்துட்டு அவ்வளோ டாலர் மட்டும் எடுத்துட்டு அழகா இருக்கு. உங்களுக்கு வேணும் அப்படின்னா குயிக்காக ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் புக் பண்ணுறவங்க லக்கின்னு நினைக்கிறேன். வேகமாக புக் பண்ணுங்க. பை.